He's going to find his way out, and why would you bother
Sri Siddhivinayaga சுவாமிக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருப்பரங்குன்றத்து பெருமாளுக்கு அரோகரா. திரு செந்திலாதிபதி பெருமாளுக்கு அரோகரா. திரு ஆவிங்குடி பெருமாளுக்கு அரோகரா. திரு பழனி பெருமாள் பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா. திரு வேரத்து பெருமாள் கரோரா. திரு தனியேச பெருமாள் கரோரா. குன்றுதோரோடும் பெருமாள் கரோரா. பழமுதிர்சோலை பெருமாள் கரோரா. பத்துமலை பெருமாள் கரோரா. தண்ணீர்மலை பெருமாள் கரோரா. ஹாங்காங் ஸ்ரீ சுவாமிநாத பெருமாள் கரோரா. ஹாங்காங் ஸ்ரீ வள்ளி தேவான சமேத கல்யாண ஸ்ரீ சிவசுப்பிரமணிய பெருமாள் கரோரா. வெற்றிவேல் முருகனுக்கு கரோரா. குருநாதர் அருணா பெருமாள் திருடைய சரணம் சரணம். வள்ளிமலை திருப்பூர் சச்சியானந்த சுவாமிகள் கரோரா. சாதுரா மகாராஜ் ஜெய். தனியமலை செங்கலாப்பிள்ளை கரோரா. பாம்பன் சுவாமிகள் கரோரா. அருள்மொழி வாரியார் சுவாமி கரோரா. அனைத்து ஆச்சாரியர்கள் குருமார்கள் அருளாளன் திருடலே சரம் சரணம். அனைத்து முருகடியாரின் திருடலே சரம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியனுடன் விழும்போதும் வேலும் மயிலும் சேவலும் என்பேன். செந்தில் வேலவனே பழனி ஆண்டவனை எழும்போதும் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் தொழுதே உருகி எழும்போதும் அடியனுடன் விழும்போதும் வேலும் மயிலும் சேவலும் என்பேன். செந்தில் வேலவனே பழனி ஆண்டவனே வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகாசனம் விஜயமா அருமையா.
ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு ஜெய், கணேசமூர்த்திக்கு ஜெய். நினது திருவடி சக்தி மயில் கொடி நினைவு கருதிடை கொடுத்திட நிறைய அமுதுசை முப்பழம் நீ நெடிய வள்ளை மொழி இக்கோடு நிரவில் அரிசி பருபவர் எட்டொரு நிகரில் இனி கதலி கனிவர்கமும் இளநீ அது மகிழ்வோடு தொட்டகர தொடு மகர ஜல நிதி வைத்த துதிகரம் வளரு கரிமுக ஒற்றை மறுபனை வளர மருவு மலர் துணை தொத்திரதோடு வளர்கை உழை போற்பதனை மறவே. தெனன தின பல சிறிய இரண்டு குடல் தெரிமோ ஓடை திருமமுத குடல் நிறைய அரவணிரை காத்திடை திமித திமி ஆதலிட கைகள் ஜெக ஜெய ஜெய. எனவே ஒத்துகள் தொழிலை இடிமின ஒத்த முழக்கிட இமுடன் முடி முடிச்சில ஏழு ஓசை இகலி அலகைகள் கைப்பனை கொட்டிட இரண பைரவி சுற்றும் நடேசிட எதிரும் பெருமா ஆடே எதிருணி சிஷரதை வெளியீட்டருள் பெருமாளே. நினது திருவடி தக்கமய கொடே நினைவை கருதிட புத்தி கொடுத்திடம் ஒற்றை மறுபனை வலமான மரபு மல.
விஜயாமா மியூட்டுக்கு போயிட்டீங்க. விஜயாமா மியூட்டு, ஒன்றும் கேட்கல.
எதிருணி சிஷரதை பலியேட்டருள் பெருமாளே. ஸ்ரீ விநாயகமூர்த்திக்கு ஜெய். ஞானகணேசமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்தர் அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். நெடியான் உகந்த மருகன் நெடியான் உகந்த மருகன் திருப்புகழ் திருப்புகழ் நித்தமுமே படிய படித்த பரகதி பற்ற பரிந்தளித்த பரிந்தளித்த அடியார் அருணகிரிநாத நம்பர் மலர்க்கே அருணகிரிநாதர் நம்பர் மலர்க்கே அடியார் அடியவரோ அவரே எம்மாவிக்கு அருள் துணையே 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 எம்மாவிக்கு அடியார் எவரோ அருணகிரிநாதர் அம்பொருடி மலர்க்கே அடியார் அடியார் எவரோ அடியார் எவரோ அவரே எம்மாவிக்கு அரும் துணையே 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 அரும் துணையே அரும் துணையே அரும் துணையே அருணகிரிநாதர் அம்பொன் அடிமலர்க்கே அடியார் எவரோ அடியார் எவரோ அவரே அடியார் எவரோ அவரே எம்மாவிக்கு அரும் துணையே. சுவாமி கி ஜெய். சச்சிதானந்த குரு மகாராஜ் கி ஜெய். அன்புடையார் கெளியன் ஆறுமுகன் பொற்றாளில் அன்புடையார்க்கு எளியன் என்னும் ஆறுமுகன் பொற்றாளில் அருணகிரி பெரியாரும் அளித்த திருப்புகழில் அருணகிரி பெரியார் அளித்த திருப்புகழில் இன்புரு பாராயணத்துக்கு ஏற்றவற்றை திரட்டி இன்புரு பாராயணத்துக்கு ஏற்றவற்றை திரட்டி எவரு நலமுறகளித்தார் எவரு நலமுறகளித்தார் அவனி அவன் எவரு நலமுறகளித்தார் அவனி அவன் என்புருக திருப்புகழ் பாடியும் பாடு என் முருக திருப்புகழ் பாடியும் பாடு இலகு திருப்புகழ் சுவாமி எனும் பெயர் பெற்றொளிர்வோன். இலகு திருப்புகழ் சுவாமி எனும் பெயர் பெற்றொளிர்வோன். துன்பகத்தே வள்ளி துன்பகத்தே வள்ளி மலை வாழ்வன மணித்தே துணு சச்சிதானந்தா எனும் முனிவரனே. துணு சச்சிதானந்தா என்னும் முனிவரனே. துணு சுச்சி சச்சிதானந்த எனும் முனிவரனே, முனிவரனே. சச்சிதானந்தாவெனும் முனிவரனே. போது பல சோழ்ந்த சோரர் ஓரல ஏதில் வாது பல சீர் பறையறிய போதில் போது பல தள்ளி குணம் மட்டும் குறிகொண்டு போது பல தள்ளி குணம் மட்டும் குறிகொண்டு ஏது ஏதோ எமையாண்ட குருநாதன் ஏது ஏதோ எமையாண்ட குருநாதன் ஏது புகலிடம் ஐயா எமக்கிருந்த வையத்தில் ஏது புகலிடம் ஐயா எமக்கிருந்த வையத்தில் சாதுரா சுவாமி உங்கள் சரணமல சரணடை சாதுராம் சுவாமி உங்கள் சரணமல சரணடைந்தும் சாதுராம் சுவாமி உங்கள் சரணமல சரணமல சரணடைந்தோ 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 சரண் அடைந்தோ. புகழ் வல்ல அருட்புகழ் வல்ல ஆசுகவி தவத்திரு மதுரா மகாராஜ் ஜெய்.
முத்தை தரு பத்தே திருநகை அத்தே கிரை சக்தி சரவண முக்தி கொருவித்து ஒரு வரதனவோ முக்கள் பதம் உட்பட்டது கற்பே திருமலும் முப்பது முகர்கர சமரரும் பத்து தலை தத்த கண்ணை தொடு ஒற்றை கிரி மட்டை ஒரு ஒரு பட்ட பகல் பட்ட நிறவ பட்ட கிரண கடவிய பச்சை புயல் மேக தகு பொருள் பக்கத்தோடு ரட்சி தருள்வது ஒரு நாளே. சித்தி தயமொத்த பரிபுர சித்த பதம் வைத்து பைரவி கொட்கடிக்க கழுமொடு கருத கடக எனவோட ஒத்து பறை கொட்ட களமிதை புக்கு புகு கொத்தி புதை போக்க நமது பூ கையும் கொட்டு உணரை வெடி பலி புனகிரி புது படகொத்து பரவர பெருமாளே புனகிரி புது படகொத்து பரவர பெருமாளே. பட்ச கடவிய பச்சை புயல் மேத தகு பொருள் பட்சத்தோடு ரட்சிய தருள்வது ஒரு நாளே புனகிரி புது படமொத்த பொறவல பெருமாளே பெருமாளே பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞான சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம்.
முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனி பெருமான் திருவடி போற்றி பணிந்து வணங்கி இந்த வாரம் நம்முடைய சனிக்கிழமை முருக சிந்தனை தொடங்கலாம். இந்த வாரம் 37வது கந்தர் அலங்காரத்தை பார்க்க போகிறோம்.
அனுபூதிய.
கிரிவாய் கந்தர் அனுபூதி பார்க்க போறோம். கிரிவாய் விடு விக்ரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தையே அப்படிங்கிற 37வது அனுபூதி தான் நம்ம பார்க்க போறோம்.
I really downloaded.
ரொம்ப முக்கியமான அனுபூதி இந்த அனுபூதி. இது வரைக்கும் சுவாமி வந்து இந்த ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸ் மாதிரி
Michelle, water.
சாமியுடைய தொனி இது வரைக்கும் கந்தர் அனுபூதி பாடல்கள் வேற.
RO water.
இந்த பாட்டுல தன்னுடைய மனதுக்கு சொல்றார். அப்ப தன்னுடைய மனதுக்கு சுவாமி சொல்லும்போது யாரெல்லாம் படிக்கிறோமோ யாரெல்லாம் படிக்கிறாளோ அவ மனசுக்கு சொல்ல வைக்கணும். இது எப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னா, மனனே கிரிவாய் விடு விக்ரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய். புரிவாய் அங்கே வச்சுக்கணும், இல்லாட்டி புரியாது. இப்ப பொருளுக்காக சொல்றேன். அகந்தையை பொறையாம் அறிவால் அடியோடு அறிவாய். நிறைய மாத்தணும் இந்த பாட்டு, அப்பதான் பொருள் ஈஸியா விளங்கும். எப்படி மாத்தணும்? மனனே, முதல்ல மனநேங்கிறத ஃபர்ஸ்ட் தூக்கிடணும். ஏ மனமே கிரிவாய் விடு விக்ரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய். இந்த புரிவாய் இங்க கொண்டு வந்துடணும், சரியா? அகந்தையை பொறையாம் அறிவால், அகந்தையை ஏங்கிறது ஏகார அசை. அகந்தையை பொறையாம் அறிவால் அடியோடு அறிவாய். எப்படி? அகந்தையை பொறையாம் அறிவால் அடியோடு அறிவாய். இது மாதிரி நம்ம எந்த அனுபூதியும் இவ்வளவு பிரிச்சது கிடையாது. ஒட்டுமொத்தமாவே ஜுகல்பந்தி மாதிரி பிரிச்சாச்சு. அப்பதான் பொருள் வரும். சரி, இப்படி பொருள் பார்ப்போமே. உமாமேஸ்வரன் சொல்றாங்க, நீ கிழிச்ச கிழிக்க முதல்ல பொருள் சொல்லு, மாத்துறது இருக்கட்டும், பொருளை சொல்லு, பொருள் சொல்லு. நீ கிழிச்சதெல்லாம் போதும், மாத்துனதெல்லாம் போதும், முதல்ல பொருளை சொல்லு. சரி, எப்படி பொருள் சொல்லணும் அப்படின்னா, மனமே ஏ மனமே கிரிவாய் விடு. கிரினா மலை சார். இந்த இடத்துல கிரௌஞ்ச மலை. கிரௌஞ்ச மலையின் மீது அது தொலைபட்டு விடுமாறு விடுத்த விக்ரமவேல் விரையும், மிகுந்த வலிமையுடைய வேல்படையுடைய இறைவனாகிய முருகக் கடவுளை பரிவாரம் எனும். என்ன பரிவாரம்? அடியார்கள் என்னும் பரிவாரம், அடியார்களின் திருக்கூட்டத்தைச் சேர்ந்தாரே என்ற பதம் மேவலையே புரிவாய். பதவியை அடைவதையே நீ விரும்புவாயாக. சரியா? அகந்தையை பொறையாம் அறிவாள். நான் என்ற அகங்காரத்தின் கொடிய அதாவது நான் என்ற அகங்காரத்தின் கொடியை பொறுமையாகிய ஞான வாளால் அடியோடு அறிவாய், வேரோடு அறிந்து தள்ளி விடுவாய். பஞ்சா பொருள் எப்படி? ஏ மனமே, கிரௌஞ்சமலையின் மீது அது தொலைபடுமாறு விடுத்த மிகுந்த வலிமையுடைய வேல்படையை உடைய இறைவனாகிய முருகக் கடவுளை அவன் அடியார்களின் திருக்கூட்டத்தைச் சேர்ந்தாரே என்ற பதவியை அடைவதையே நீ விரும்புவாய். நான் என்னும் அகங்காரத்தின் கொடியை பொறுமையாகிய ஞான வாளால் வேரோடு அறிந்து தள்ளுவாய். சார் எல்லாரும் சொல்றதுதான், நான் அதை விட்டுறணும், யான் என்பது எனது சொல்றது ரொம்ப ஈஸி, விடுறது ரொம்ப கஷ்டம். விஜயாமா எப்போதும் சொல்லுவாங்க, என்ன, பிறக்கும் பொழுதே பிறந்த அடுத்த சனத்திலே இன்னாருடைய பையன், இன்னாருடைய புதல்வன், இன்னாருடைய தமையன், இன்னாருடைய தம்பி, அண்ணன், இந்த பெயர், அந்த அட்டாச்மெண்டோட தான் பிறக்கிறோம். அது எப்படி விடுறது? அதுக்கு வழி சொல்ற, எப்படி விட முடியும்? பொறுமையாகிய ஞான வாளால் மட்டும்தான் நீங்க வெட்ட முடியும். அதுக்கு உபாயமும் சொல்றார். நம்ம என்ன சொல்லுவோம், நான் ஒரு போது சொல்றேன் வச்சுக்க, நம்ம குருஜி பாரதி இருக்கா, அண்ணா கிழிச்சதெல்லாம் போதும், எப்படி விட்டுறத சொல்லுங்க, அதுக்கு வழி குருநாதர் சொல்றார். So he is giving the options also. இதுதான் இந்த பாட்டு. ஓகே, ரொம்ப முக்கியமான பாட்டு, மிக மிக முக்கியமான கந்தர் அனுபூதி பாட்டு. இதுல இப்ப இதுல நிறைய விஷயங்கள், அகந்தையை விடணும், முருகனுடைய கணங்களை கூடணும். என்ன சொல்றாரு? மனமே முருகன் அடியாரோடு சேர விரும்பு, அகந்தையை பொறையால் அறிந்து எரி. ரெண்டு விஷயம் தான். ஏன் அடியார் கூட்டத்தில் சேரணும்? அதை விட பெரிய பெருமை எங்க இருக்கு? மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று திருச்செந்தூர். மாசியில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று.
ஊர் திருச்செந்தூர்.
அடியார் கூட்டத்துல இருக்கிறத தவிர சரி சரி, இப்ப நான் என்ன பழனி நான் சொன்னேன், திருச்செந்தூர் தான். ஓகே, ஆரியாசாமி என்ன சொல்றாரு? இப்ப ஒரு பெரிய ஆட்டு மந்தை, ஒரு கண் தெரியாத ஆடோ காது கேட்காத ஆடோ அந்த ஆட்டு மந்தைக்குள்ள சேர்ந்துருச்சுன்னா மற்ற ஆடுகள் போற ஓசையை வச்சு, சப்போஸ் கண் தெரியாட்டி இல்ல மற்ற ஆடுகள் போகின்ற அந்த தொனியை வைத்து ஒளியை வைத்து கண்ணோ காதோ எது கேட்கணும்னு வச்சுக்க, என்ன பண்ணும்? இந்த ஆடும் உன்னோட ஒன்று உரசியே அடைஞ்சிரும். அது மாதிரி அடியார் கூட்டத்தில் சேர்ந்துட்டா அது போதும், நம்மளை எப்படி முக்திங்கிற கரை சேர்த்துருவோம். அது எப்படிப்பட்ட அடியார்கள்? முருகப்பெருமானுடைய அடியார்கள். சரியா? அதனால மனமே கிரௌஞ்ச மலையின் மீது செலுத்திய பராக்கிரமம் உள்ள வேல் அதாவது வேலை ஏந்திய இறைவன் முருகவேளின் அடியார் கணத்தை சேர்ந்தவன் என்னும் பதவியை அடைவதையே நீ விரும்புவாய்.
ஆ. ம்.
இப்ப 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 கற்றதனால் ஆய பயன் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அது மாதிரி இந்த ஜென்மத்துல பிறந்ததுக்கு என்ன தெரியுமா பெரிய அனுகிரகம். இப்ப என்ன உதாரணத்துக்கு என்ன நம்ம உதாரணத்தை வச்சுக்கோ, அதான் பெட்ரு. டாக்டருக்கு செந்தில் கண்ணன், கம்பவுண்டர் செந்தில் கண்ணன்,
<laughs> ஆஹா!
இதுலெல்லாம் பெருமை கிடையாது.
இது பேர் நல்லா இருக்கே!
இதுலெல்லாம்
ஆ.
இதெல்லாம் ஒரு துளி பெருமை கிடையாது. இன்னாருக்கு பிறந்தவன், இன்னாரோடு பிறந்தவன், இதெல்லாம் ஒரு துளி பெருமை கிடையாது. எதுல பெருமை?
Pazhani Pithan.
அதுதான் பெருமை.
ம்.
பழனியாண்டவனின் கோடானு கோடி அடிமைகளில் ஒருவன். இந்த ஒரு பாக்கியம் கிடைச்சிட்டா ஜென்ம சாபல்யம், ஜென்ம எடுத்ததுக்கான பலன் கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான்.
ம்.
சோ முருகன் கணத்தை சார்ந்தவன் இந்த பதவியை மட்டும் எவன் ஒருத்தன் சம்பாதிச்சிட்டானோ இனி அவன் சம்பாதிக்க வேண்டியது ஒண்ணுமே கிடையாது. அந்த பதவி மட்டும் ஒருத்தனுக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கல, அதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிக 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 அரும் பெரும் பாக்கியம். பாக்கியங்களில் ஒண்ணுலாம் கிடையாது, அதுக்கு மேல பாக்கியமே கிடையாது. சரியா? அப்ப எதுக்கு நீங்க வந்து you should aim இந்த முருகனின், எந்த முருகன்? கிரௌஞ்சகிரியின் மீது செலுத்திய பராக்கிரமம் உள்ள வேலை ஏந்திய இறைவன். சார், யாருக்கு அடிமைங்கிறது தான் ரொம்ப விஷயமா இருக்கு. எல்லாரும் அடிமை. என் இறைவன் யாருன்னு தெரியுமான்னு சொல்றதுல இருக்க பெருமை இருக்க, அது எந்த இறைவனை சார்ந்தமோ அதை பொறுத்து அது பெருமை இருக்கு. ஓகேவா? இப்ப நம்மளாம் சொல்லும் பொழுது நமக்கு ஏன் வந்து ஒரு கர்வம் சொல்லாமா இல்ல பெருமைன்னு சொல்லாமா கொப்பளிக்குது,
இருமாப்பு, இருமாப்பு.
இருமாப்பு கொப்பளிக்குது. நான் பழனியாண்டவன் அடிமைங்கும் போது எனக்கு இருக்க
ம். ஆ. ம்.
ஒரு, அது என்ன வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு திமிரு, அகங்காரம், நினைவலை, இருமாப்பு, என்ன வேணாலும் இருக்கட்டும்.
திமிரு, திமிரு. <laughs>
அது எதனால வந்தது? நான் சார்ந்திருக்கிற இறைவனா
உரிமை. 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 ம்.
யாரால வந்தது?
ம்.
நான் யார் அடிமை தெரியுமா?
ம்.
எங்கிட்ட வந்து புரியாம வந்து மாட்டிக்கிட்டீங்க.
ம்.
ஏடா தராதரம் பார்த்து விளையாட வேண்டாமா? நான் யார் அடிமை? டேய், நான் எவனுக்கு அடிமைப்பட்டவன் தெரியுமா? என் பின்னால் இருக்கிற, எனக்கு முன்னால் இருக்கிற இறைவன் யாருன்னு தெரியுமா? நான் யாருக்கு பின்னால் இருக்கவன் தெரியுமா? நான் எவன் அடிக்கு கீழ் இருப்பவன் தெரியுமா? நான் யாருக்கு அடிமைன்னு உனக்கு தெரியுமாடா?
ம். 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 ம்.
சனியே, சனீஸ்வரனோ,
<laughs>
குருவோ, புதனோ, செவ்வாயோ, திங்களோ, வியாழனோ, வெள்ளியோ, யார வேணாலும் இருக்கட்டும். சப்போஸ் ஒரு முருகன் அடியார் அவனை பிடிக்கணும்னு வச்சுக்க, அப்ப என்ன அர்த்தம்? நம்ம என்ன கேட்கணும்? ஏப்பா உனக்கு இன்னைக்கு கட்டம் சரியில்லையா?
ம். ம்.
9 கட்டத்துல இருக்கியே, உனக்கே கட்டம் சரியில்லையா? நீ யாரை பிடிச்சிருக்க தெரியுமா? நீ எங்கிட்ட படுறத இருக்கட்டும், என்னைய பிடிச்சிருக்கியே, என்னைய பிடிச்சதுக்கு என் பெருமான்ட்ட நீ என்ன பாடுபட போறியோ, யாரு பெத்த பிள்ளையோ, இப்படி அநியாயமா மாட்டிக்கிட்டியே. இது எங்க இருந்து வருது? நாம் சார்ந்திருக்கிற இறைவன் சார், நம்மை வழி நடத்துகிற இறைவன் எவன், எத்தகையவன், எவ்வளவு பெரியவன். இந்த இருமாப்பு எங்க இருந்து சார் வந்துச்சு? அங்கிருந்து வந்துச்சு. புரியுதுங்களா? அதுதான் மெயின். அப்ப நாம் யாருக்கு அடிமைப்பட்டவன், அதெல்லாம் சார் எல்லாமே இருக்கு. சரியா? என் இறைவன் எப்படிப்பட்டவன், அதெல்லாம் சொல்றேன். Don't tell your God how big your problems are. Tell your problems how big your God is. போய் உங்க கடவுள்கிட்ட சொல்லாதீங்க, முருகா எனக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு சொல்லாதீங்க. பிரச்சனை போய் சொல்லுங்க, அட பாவி பயலே, நான் எவ்வளவு பெரிய கடவுள்கிட்ட இருக்கவன் தெரியுமா? ஏய் கடவுள் யாரு தெரியுமா?
ம்.
அணியாம வந்து மாட்டிக்கிட்டியே, யார் பெத்த பிள்ளையோ, என்ன பாடுபட போறியோ, இதை சொல். இதுதான் நிலைத்த அடியவர் மலைத்தல் அதிகட நிவர்த்தி உற அனுபவிக்கும் நிதியம்னு பெருத்த வசனத்தை சொன்னாரே, அது இதுதான். ஓகேவா? ரைட். இந்த டாபிக் போனா நான் போயிட்டே இருப்பேன். ரைட், விடுவோம். அதான் என்ன சார், முருகவேலின் அடியார்களுடைய கணத்தை சேர்ந்தவன்கிற பதவியை அடைவதை லட்சியமாக கொண்டு நீ விரும்பு, அவ்வளவுதான். அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா? சும்மாவெல்லாம் அது வந்துடாது. அகந்தையை நான் என்னும் ஆணவத்தையே பொறையாம் அறிவால், பொறுமை என்கிற அறிவை கொண்டு அடியோடு அறிஞ்சிரு. ஏன்? கொஞ்சம் விட்டாலும் அது ஒண்ணு அழிச்சிரும். பாடாவது பய உள்ள விட்டு, சரியா? கொஞ்சம் விட்டாலும் அது நம்மளை அழிச்சிரும். அதனால அடியோடு அறிவாய், வேரோடு அறிஞ்சிரு, அவ்வளவுதான் சார். இறைவன் அடியாரோடு கூடுதல் வந்து முக்கியமான வேண்டுகோள் சார். இந்த பாக்கியம் சாதாரண எல்லாருக்கும் கிடைக்காது. அருணகிரி பெருமானுக்கு முருகவேலே பிரசாதித்தான் சார். வேலோன் எந்த பாட்டை சொல்றாரு? போதமிலேனை கெடுதலில்லா தொண்டரில் கூட்டியவான்னா சார். அலங்காரம் 100வது பாட்டுல பாருங்க என்ன சொல்றாரு? போதமிலேனை கெடுதலில்லா தொண்டரில் கூட்டியவன். கரெக்டா? அடுத்தது எப்படி
சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் சாரில் கதி.
அது வேறிலைகான். சரியா?
ம்.
அப்ப அகந்தை எப்படி மாற்றுறது?
தவமா தவமாதவங்கள் பயில அடியார் கணங்களோடு.
கரெக்ட், நிறைய இருக்கு. அதுக்கு ஏகப்பட்ட மேற்கோள்கள் சொல்லிட்டே இருக்கலாம்.
ம்.
இருக்கட்டும், அது அடியார் இருக்கிறதுக்கு நிறைய நம்ம சொல்லிட்டோம். இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் சொல்லிட்டே இருக்கலாம். We can tell lot of examples, நிறைய சொல்லிட்டே இருக்கலாம்.
ம்.
சரி, சார், இந்த அகந்தை அகற்றுறது அகந்தை அகற்றுறதுன்னு சொல்றீங்களே, அதுக்கு ஒரே வழி பொறுமை தானா அப்படின்னா ஆமா.
தனி கூடாது. இங்க பாரு புய்யு, இது கொண்டு போய் விளக்கு.
ஏன்?
தனி கூடாது.
அதுவும் அருணகிரிநாத பெருமானம் சொல்றாரு. எங்க சொல்றாரு?
என்ன
எங்க சொல்றாரு? சொல்றாரு, அவருடைய பாட்டுல சொல்றாரு. உமாமகேஸ்வரன் வந்து.